அனைவருக்கும் அஸ்ட்ராலஜி டெம்பிள் ஜோதிடர் ரவி ரங்கசுவாமியின் அன்பு வணக்கம். நாம் தற்போது செவ்வாய் தோஷம் பற்றி ஜோதிடம் மற்றும் ஜாதகத்தில் உள்ள விதிகள் மற்றும் விதி விலக்குகள் சார்ந்தும் அனுபவபூர்வமான பலன்கள் சார்ந்தும் சில விஷயங்களை பகிர்ந்து கொள்வோம். உங்கள் ஜாதகத்தில் முதலாவது செவ்வாய் தோஷம் இருக்கிறதா என்றும், இரண்டாவதாக செவ்வாய் தோஷம் இருந்து நிவர்த்தியாகிறதா என்றும், மூன்றாவதாக செவ்வாய் தோஷம் இருந்து நிவர்த்தியாகவில்லையா என்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த செவ்வாய் தோஷம் இருக்கிறது, இருந்து நிவர்த்தியாகிறது, இருந்து நிவர்த்தியாகவில்லை என்பது சார்ந்த பலாபலன்கள் அனைத்துமே ஒரு தனிநபருடைய வாழ்க்கையில் ஏற்ற இறக்கங்களையோ யோகங்களையோ கஷ்ட நஷ்டங்களையோ தரப்போவதில்லை. ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் ஆட்சி வீட்டில் இருக்கிறாரா, நீச்ச வீட்டில் இருக்கிறாரா, உச்ச வீட்டில் இருக்கிறாரா, பகை நிலையில் உழவுகிறாரா, சம அந்தஸ்தில் இருக்கிறாரா, யோகமான வீட்டில் இருக்கிறாரா, தோஷமான மறைமுக ஸ்தானங்களில் இருக்கிறாரா, யோக கிரகங்களுடன் சேர்ந்து இருக்கிறாரா அல்லது யோக கிரகங்களின் பார்வைக்கு உட்பட்டு இருக்கிறாரா, செவ்வாய் கிரகமும் மற்றொரு கிரகமும் மற்றும் பல கிரகங்களும் சேர்ந்து யோகங்களை தருகிறதா, செவ்வாய் பகவான் தோஷத்துக்குட்பட்டு இருக்கிறாரா, தோஷ கிரகங்களுடன் சேர்ந்திருக்கிறாரா, தோஷ கிரகங்களுடைய பார்வைக்குட்பட்டு கஷ்ட நஷ்டங்களை தரப்போகிறாரா என்பதையெல்லாம் தனிப்பட்ட ஜாதகருக்கு அறிந்து கொள்ள முடியும். இந்த தனிப்பட்ட ஜாதகர்களுக்குரிய பலன்களை பொறுத்தவரை தற்போது கூறிய வகையில்தான் செவ்வாய் சார்ந்த பலம் பலவீனங்களை அறிந்து பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இந்த செவ்வாய் தோஷம் என்பது தனிப்பட்ட ஜாதகருடைய வாழ்வின் ஏற்ற இறக்கங்களுக்கு பார்க்கப்படுவதில்லை. இந்த செவ்வாய் தோஷத்தை பொறுத்தவரை நூற்றுக்கு நூறு சதவீதம் திருமணத்தில் இரு ஜாதகங்களை இரு நபர்களை இணைக்கக்கூடிய விஷயங்களுக்காக பார்க்கப்படுகிறது. இந்த செவ்வாய் தோஷம் தனிமனித முன்னேற்றத்திற்கு, கஷ்டத்திற்கு, நஷ்டத்திற்கு பார்க்கப்படாமல் திருமணத்திற்காக மட்டும் ஏன் பார்க்கப்படுகிறது என்றால், இந்த செவ்வாய் பகவானை நம்முடைய ஜோதிட சாஸ்திரம் இரத்தக்காரகன், உறவு முறை காரகன் என்று கூறியிருக்கிறது. உடல் உறுப்புகளில் ஒவ்வொரு அங்கங்களும் அவயங்களும் சில கிரகங்களுடைய அமைப்புகளுக்கேற்ப பலன்கள் தரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது, அனுபவத்திலும் இருக்கிறது. அதுபோல செவ்வாய் பகவான் உடலில் ரத்தம் சார்ந்த விஷயங்களுக்கு பலாபலன்கள் தரக்கூடியவராக ஜோதிட விதிகள் கூறுகிறது, அனுபவத்திலும் இருக்கிறது. அடுத்தடுத்த தலைமுறை விருத்திக்கு ரத்தம் எவ்வளவு முக்கியமானது என்று ஆன்மீக ரீதியாகவும் உங்களுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பிருக்கிறது, அறிவியல் ரீதியாகவும் மருத்துவத்துறை ரீதியாகவும் தெரிந்திருக்க வாய்ப்பிருக்கிறது. மகப்பேறு மருத்துவம் சார்ந்த வகையில் சற்று கூடுதலாக தெரிந்திருக்கவும் வாய்ப்பிருக்கிறது. ஏனெனில் திருமணமாகிய ஆணும் பெண்ணும் இணைந்து அடுத்தடுத்த வாரிசுகளை உண்டு பண்ணுவதற்காக மெனக்கெடும் போது இரத்த பரிமாற்றங்கள் நிகழ்கின்றன. இந்த இரத்த பரிமாற்றங்கள் என்பது நேரடியாக இரத்தம் மாற்றிக்கொள்வதில் கிடையாது. அப்படி நேரடியாக இரத்தம் மாற்றினாலும் ஒவ்வொருவருக்கும் இரத்த பிரிவுகள் இருக்கிறது. எந்த வகையான இரத்த பிரிவோடு எந்த வகையான இரத்த பிரிவை சேர்க்க வேண்டும் அல்லது சேர்க்கக்கூடாது என்று இரத்த வகை சார்ந்த மருத்துவம் நமக்கு தினந்தோறும் சொல்லிக் கொண்டிருக்கிறது. மேலும் இரத்தம் சார்ந்த வகையில், பிளட் பிரஷர் சார்ந்த வகையில், அதிக இரத்த அழுத்தம், குறைந்த இரத்த அழுத்தம் சார்ந்த வகையிலும், அதிவேகமான இரத்த ஓட்டம், குறைவான இரத்த ஓட்டம் சார்ந்த வகையிலும், இரத்தத்தில் வெள்ளை அணுக்கள், சிகப்பு அணுக்கள் இடம்பெற்றிருக்கக்கூடிய வகையிலும், இரத்த சோகை சார்ந்த வகையிலும், மகப்பேறு காலத்தில் பெண்களுடைய இரத்தம் எந்த வகையில் சுத்தமானதாகவும் சுகாதாரமானதாகவும் வீரியமாகவும் விட்டமின் முதலான சத்துக்கள் பற்றாக்குறை இல்லாததாகவும் இருக்கிறது என்பதை மகப்பேறு காலத்தில் உள்ள ஒவ்வொரு பெண்களும் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயமாக இருக்கிறது. நம்முடைய முன்னோர்கள் சார்ந்த தலைமுறையை கண்காணிக்கும் போது மருத்துவ அறிவியலில் டிஎன்ஏ பரிசோதிக்கப்படுகிறது. அந்த வகையில்தான் இரத்தத்திற்கு காரகனாக ஜோதிடத்தில் கூறப்பட்டுள்ள செவ்வாய் பகவானுடைய முக்கியத்துவம் தலைமுறை விருத்தி சார்ந்த வகையில் பின்பற்றப்படுகிறது. இந்த தலைமுறை விருத்தி என்பது ஒரு தனிநபரால், ஒரு ஆணாலோ அல்லது பெண்ணாலோ முடியாது. ஒரு ஆணும் பெண்ணும் இணைந்துதான் தலைமுறையை விருத்தி செய்து கொள்ள முடியும். அந்த வகையில் இரத்த அணுக்கள் என்பது டிஎன்ஏவாக, எக்ஸ் ஒய் குரோமோசோம்களாக அடுத்த தலைமுறையாக மாறும்போது பரம்பரை நோய்கள் உண்டாகக்கூடிய வாய்ப்பு வந்துவிடுகிறது. பரம்பரை உடல் அமைப்புகளில் தோஷத்துக்குட்பட்ட உடல் அமைப்பும் உண்டாக வாய்ப்பிருக்கிறது. பரம்பரை உடல் அமைப்பில் யோகத்துக்குட்பட்ட உடல் அமைப்பும் உண்டாக வாய்ப்பிருக்கிறது. பரம்பரை உடல் அமைப்பில் என்பது ஆண் சார்ந்த தலைமுறையாகவும் இருக்கலாம், பெண் சார்ந்த தலைமுறையாகவும் இருக்கலாம். ஏழு ஏழு தலைமுறைக்கும் என்கிற சொல்வழக்கு என்பது மகப்பேறு மருத்துவத்தில் நூற்றுக்கு நூறு சதவீதம் உண்மையாக இருக்கிறது, உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. நாற்பத்தி ஆறு குரோமோசோம்கள் பாதி பாதியாக அடுத்தடுத்த தலைமுறைக்கு குறைந்து ஏழாவது தலைமுறை வரை நீடித்திருக்கும். அடுத்த தலைமுறைக்கு விருத்தி இல்லாத அளவிற்கு அந்த குரோமோசோமுடைய தலைமுறை முடிந்துவிடும். இதன் அடிப்படையில் தான் நம்முடைய இலக்கியங்களிலும் ஏழு ஏழு தலைமுறை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தற்போது சொல் வழக்கிலும் அனுபவத்திலும் இருக்கிறது. அதை தற்கால மருத்துவ அறிவியல், குறிப்பாக மகப்பேறு மருத்துவ அறிவியல் நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. இந்த மகப்பேறு மருத்துவ அறிவியல் என்பது உலகம் தழுவிய அளவில் இந்த நூற்றாண்டில்தான் இதை கண்டுபிடித்திருக்கிறது, விளக்கிக் கொண்டிருக்கிறது, கடைபிடித்து வருகிறது. ஆனால் இலக்கியங்கள் சார்ந்த வகையில், பாரம்பரிய பண்பாடு சார்ந்த வகையில், இதிகாசங்களுக்குட்பட்டு காப்பி இலக்கியங்களுக்குட்பட்ட காலத்திலேயே இந்த ஏழு ஏழு தலைமுறை என்ற வார்த்தை, வாழ்க்கை முறை அறிந்து கொள்ளப்பட்டிருக்கிறது. அப்படி அறிந்து கொள்ளப்பட்ட விஷயத்தை தற்போதைய மருத்துவ அறிவியல் நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. குழந்தை விருத்தி சார்ந்த விஷயங்களுக்காகத்தான் இந்த செவ்வாய் தோஷம் பார்க்கப்படுகிறது. ஆணும் பெண்ணும் சேர்ந்து குழந்தை பெற்றெடுக்கும் போது அந்த ஆண் சார்ந்த தலைமுறை சார்ந்த வகையிலும் அல்லது பெண் சார்ந்த தலைமுறை சார்ந்த வகையிலும் பெற்றெடுக்கக்கூடிய குழந்தைக்கு உடல் வாகு இருக்கும், உடல் அமைப்பு இருக்கும்.
அது தந்தை சார்ந்த உடலமைப்பாக இருக்கலாம், அல்லது தந்தையினுடைய முன்னோர்களுக்கு உட்பட்ட ஏழு ஏழு பிறவிக்கு உட்பட்ட இரத்த பரிமாற்றத்துக்குட்பட்ட டிஎன்ஏ வழி வந்த உடலமைப்பாகவும் இருக்கலாம். அதே போல தாய் சார்ந்த உடலமைப்பாகவும் இருக்கலாம், அல்லது தாயினுடைய முன்னோர்களுக்கு உட்பட்ட ஏழு ஏழு தலைமுறைக்குட்பட்ட டிஎன்ஏ வழி வந்த உடல் வாகுவாகவும் உடல் அமைப்பாகவும் இருக்கலாம். இதுவரை எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆணும் பெண்ணும் பெற்றெடுக்கக்கூடிய குழந்தை எந்த விதமான நோய்களினுடைய பாதிப்புக்கும் ஆளாகாமல் நோஞ்சான் குழந்தைகளாக பிறந்து விடாமல் ஆணியமிக்க பெண்ணியமிக்க குழந்தைகளாக பிறக்க வேண்டும் என்று ஒவ்வொரு தாய்மாரும் நினைப்பார்கள். அந்த விழிப்புணர்வின் அடிப்படையில்தான் செவ்வாய் தோஷம் சார்ந்த வகையில் ஆணினுடைய ஜாதகத்தில் எந்த வகையில் செவ்வாய் தோஷம் இருக்கிறது, ஆணினுடைய ஜாதகத்தில் எந்த வகையில் செவ்வாய் தோஷம் இருந்து நிவர்த்தியாகிறது, அந்த வகை விழிப்புணர்வின் அடிப்படையில் தான் ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் இருக்கிறதா, செவ்வாய் தோஷம் இல்லையா, அல்லது செவ்வாய் தோஷம் இருந்தால் இருந்து நிவர்த்தியாகிறதா, இருந்து நிவர்த்தியாகவில்லையா என்ற ஜோதிட விதிமுறைகளை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. திருமணத்திற்காக மட்டும்தான் இந்த செவ்வாய் தோஷம் சார்ந்த விஷயங்கள் பெரிதாக பேசப்படுகிறது. திருமண வாழ்வில் கணவன் மனைவிக்குள் ஏதேனும் பிரச்சனைகள் வந்தாலும் இந்த செவ்வாய் தோஷம் சார்ந்த விஷயங்கள் மிக பெரிதாக பேசப்படுகிறது. பிறக்கக்கூடிய குழந்தைகள் ஏதேனும் நோய் நொடிகளுக்கு ஆளானாலும், உடல் ரீதியாக மனம் ரீதியான பிரச்சனைகளுக்கு உள்ளானாலும் பெற்றோர்களுடைய ஜாதகத்தில் செவ்வாய் தோஷத்தினுடைய நிலைமை மிக மிக பெரிதாக பேசப்படுகிறது. இதற்கெல்லாம் காரணம் இந்த செவ்வாய் பகவான் இரத்தக்காரகன் என்கிற ஜோதிட ஆதார அனுபவபூர்வமான விஷயமாகும். செவ்வாய் தோஷத்தை பொறுத்தவரை எதிர்கால விழிப்புணர்வுக்காக பார்த்து கொள்வதில் எந்தவித பாதிப்பும் கிடையாது. ஆனால் இந்த செவ்வாய் தோஷத்தை குறிப்பாக எதிர்கால சந்ததி சார்ந்த வகையில் மோசடிக்காக ஏதோ நாமும் விழிப்புணர்வுடன் செவ்வாய் தோஷம் சார்ந்த விஷயத்தை அணுகுகிறோம் என்ற வகையில் செவ்வாய் தோஷம் சார்ந்த விஷயங்களை சரிவர கணக்கீடு செய்யாமல் ஏனோதானவென்று செவ்வாய் தோஷம் சார்ந்த விஷயங்களை அனுமானித்து ஆண் பெண் இருவர்கள் இணைந்து விட்டால் அவர்களுடைய வாழ்க்கையில் தலைமுறை விருத்தி சார்ந்த வகையில் செவ்வாய் தோஷம் சார்ந்த பாதிப்புகள் வந்து சேரும். இப்படியாக ஒரு வகையில் தலைமுறை விருத்தி சார்ந்த விஷயங்களுக்காகவும் செவ்வாய் தோஷம் பார்க்கப்படுகிறது. அதற்கு முன்பாக திருமணத்திற்கு முன் ஒரு ஆண் தனிப்பட்ட முறையில் நல்ல உடல் திறனுடனும் மனம் சார்ந்த தெளிவுடனும் இருப்பார். அதே போல ஒரு பெண்ணும் முழுமையான உடல் திறனுடனும் சக்தி வாய்ந்த மன நலத்துடனும் இருப்பார். ஆனால் திருமணத்திற்கு பின் அந்த ஆணும் பெண்ணும் இணையும் போது செவ்வாய் தோஷத்துக்கு உட்பட்டு சில பல முரண்பாடுகளை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை வந்துவிடும். ஜாதகத்தில் சுக்கிர பகவானை காதல்காரகன், களத்திரக்காரகன் என்று சொல்வார்கள். நம்முடைய வாழ்வியலில் காதல் என்பது வேறு, காமம் என்பது வேறு. காதலுக்கு சுக்கிர பகவான் முழுக்க முழுக்க நூறு சதவீதம் பொறுப்பான ஒரு கிரகமாக ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அனுமானத்திலும் இருக்கிறது. ஆனால் காமத்தை பொறுத்தவரை சுக்கிர பகவானுக்கும் பங்கு இருக்கிறது, செவ்வாய் பகவானுக்கு அதைவிட கூடுதலான பங்கு இருக்கிறது. அந்த வகையில் காமத்துக்குட்பட்ட கிரகமாக செவ்வாய் பகவான் சொல்லப்பட்டிருப்பதால் ஆண் பெண் உடல் சேர்க்கை கலவி சார்ந்த விஷயத்தில், உடலுறவு விஷயத்தில் ஒரு ஆண் தீவிரமாக செயல்படலாம், ஒரு பெண் தளர்ந்து செயல்படலாம், அல்லது ஒரு பெண் தீவிரமாக செயல்படலாம், ஒரு ஆண் தளர்ந்து செயல்படலாம். இப்படியாக காமத்துக்குட்பட்ட விஷயத்திலும் இந்த செவ்வாய் தோஷம் சார்ந்த விஷயம் பார்க்கப்படுகிறது. ஆக முதலில் செவ்வாய் தோஷம் திருமண விஷயங்களுக்காக பார்க்கப்படுகிறது என்பதை தற்போது புரிந்து கொள்ள வேண்டும். திருமணத்தால் இணைக்கப்பட்ட ஆண் பெண் சார்ந்த வாழ்க்கையில் காதல் என்பது எவ்வளவு முக்கியமோ அதே போல காமம் என்பதும் முக்கியமாக அமைகிறது. அந்த காமத்தினுடைய செயல்படுகின்ற விதம் சமமாக இருக்க வேண்டும், இணையாக இருக்க வேண்டும் என்கிற வகையில் செவ்வாய் தோஷம் பார்க்கப்படுகிறது. அடுத்து அந்த காமத்தின் விளைவாக உண்டாகக்கூடிய புத்திரபாக்கியம் சார்ந்த வகையில், குழந்தை பேறு மகப்பேறு சார்ந்த வகையில் அந்த குழந்தைகளுக்கு எந்த வகையிலும் பரம்பரை சார்ந்த உடல் உபாதைகள், நோய் நொடிகள், மனநலம் சார்ந்த பிரச்சனைகள் வந்துவிடக் கூடாது என்பதற்காகவும் செவ்வாய் தோஷம் பார்க்கப்படுகிறது. இந்த செவ்வாய் தோஷத்தை பொறுத்தவரை எத்தனை சதவீதத்தில் இந்த செவ்வாய் தோஷம் இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்வதில் ஆரம்பம் முதல் இது நாள் வரை கருத்து வேறுபாடுகள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அதேபோல் செவ்வாய் தோஷம் இருந்து நிவர்த்தியாகக்கூடிய நிலையில் அந்த செவ்வாய் தோஷத்தினுடைய பலன்கள் எந்த சதவிகிதத்தில் நடைமுறைக்கு வரும் என்பதிலும் ஆரம்பம் முதல் இது நாள் வரை கருத்து வேறுபாடுகள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த கருத்து வேறுபாடுகளுக்கு உட்பட்டுதான் இந்த செவ்வாய் தோஷம் சார்ந்த விஷயங்களால் சில பல பாதிப்புகள் சிலருக்கும் பலருக்கும் வந்துவிடுகிறது. ஒரு ஜோதிடரோ அல்லது ஒரு ஜாதகரோ செவ்வாய் தோஷம் இருக்கக்கூடிய அமைப்பை பொறுத்து இந்த செவ்வாய் தோஷம் நூற்றுக்கு நூறு சதவீதம் தோஷமாக இருக்கிறதா அல்லது நூற்றுக்கு எண்பது சதவீதம், ஐம்பது சதவீதம், பத்து சதவீதம் என குறைந்த அளவில் செவ்வாய் தோஷம் இருக்கிறதா என்பதை ஒவ்வொரு ஜோதிடரும் வெவ்வேறு கோணங்களில் அனுமானிக்கிறார்கள். அதே போல செவ்வாய் தோஷம் இருந்து நிவர்த்தியாகக்கூடிய சதவீதத்தையும் ஒவ்வொரு ஜோதிடர்களும் வெவ்வேறு சதவீதமாக அனுமானிக்கிறார்கள். அவர்களுடைய தனிப்பட்ட அபிமானங்களில் யாரும் குறை கண்டுபிடித்து விட முடியாது. ஒவ்வொரு ஜோதிடர்களும் சரி, ஒவ்வொரு ஜாதகர்களும் சரி, அவர்களுடைய அனுபவத்திற்குட்பட்டு அவர்கள் ஏற்கனவே பார்த்து வந்த ஜாதகர்களுடைய வாழ்க்கைக்கு உட்பட்டு அந்த அனுமானத்திற்கு வருவார்கள். அதனால் அவர்கள் மேல் குறை சொல்லிவிட முடியாது. இந்த செவ்வாய் தோஷம் நிர்ணயம் சார்ந்த வகையில் விதிகள் இருக்கிறது. செவ்வாய் தோஷ நிவர்த்தி சார்ந்த வகையிலும் விதிகள் இருக்கிறது. ஆனால் செவ்வாய் தோஷத்தினுடைய அளவு சார்ந்த சதவிகித விதிமுறைகளுக்கு அளவீடுகள் கிடையாது. உதாரணமாக ஒரு ஜாதகத்தில் மகர வீட்டில் செவ்வாய் இருந்தால் செவ்வாய் உச்சமடைந்த நிலையில் உலவுகிறார் என்று ஜோதிட விதி கூறுகிறது. மகரத்தில் செவ்வாய் இருக்கக்கூடிய ஜாதகருக்கு செவ்வாய் தோஷம் இருக்கிறது என்ற ஜாதக அமைப்பு இருந்தால் அந்த செவ்வாய் தோஷம் நிவர்த்தியாகக்கூடிய சதவிகித அளவை செவ்வாய் உச்சமாக இருக்கிறது என்ற அளவில் சில ஜோதிடர்கள் நூறு சதவீதம் தோஷம் நிவர்த்தி என்று கணக்கில் எடுத்துக் கொள்வார்கள். சில ஜோதிடர்கள் எதிர்மறையாக மகர வீட்டில் செவ்வாய் உச்ச யோகத்தில் இருந்தாலும் உச்சம் என்கிற நிலையில் இருப்பதால் நூறு சதவீதம் தோஷம் என்றும் எடுத்துக்கொள்வார்கள். ஆக தோஷ நிவர்த்தி அடைந்திருந்தாலும் தோஷ நிவர்த்திக்குட்பட்ட வீட்டில் செவ்வாய் இருந்தாலும் அந்த தோஷத்தினுடைய அளவு குறைந்திருக்கக்கூடிய விஷயத்தை நூறு சதவீதமாக கணக்கீடு செய்து கொள்ளாமல் குறைந்த அளவில் சதவிகிதம் மதிப்பீடு செய்யக்கூடிய அனுபவம் சில ஜோதிடர்களுக்கு இருக்கிறது. இந்த வகையில் எந்த ஒரு ஜோதிடரும் மற்றொரு ஜோதிடருக்கு அறிவுறுத்த முடியாது. இதை இந்த சதவிகிதத்தில் தான் கணக்கீடு செய்ய வேண்டும் என்று கட்டாயப்படுத்த முடியாது. சாதாரணமாக அறிவுரையும் கூற முடியாது. ஏனெனில் ஒரு ஜோதிடர் தனக்கான அனுபவத்தில் தன்னிடம் வந்த ஜாதகங்களுடைய தம்பதிகள் சார்ந்த அனுபவத்தில் சில பலன்களை கூறி வருவார். தன்னிடம் பொருத்தம் பார்க்க வரக்கூடிய ஆண் பெண் ஜாதகங்களுக்கும் அது சார்ந்த வகையிலே சில பலன்களை அனுபவத்திற்கு உட்பட்டு பரிந்துரை செய்வார்கள். செவ்வாய் தோஷம் சார்ந்த வகையில் செவ்வாய் தோஷம் இருக்கக்கூடிய தோஷத்தின் அளவு சார்ந்த மதிப்பீடு, சதவிகித மதிப்பீடு, தோஷம் நிவர்த்தியாகக்கூடிய அளவு சார்ந்த சதவிகித மதிப்பீடு என்பது ஒவ்வொருவருக்கும் வெவ்வேறாக அமையும் என்பதில் மாற்று கருத்தில்லை. இருந்தாலும் ஏதோ ஒரு முடிவிற்கு வர வேண்டும் அல்லவா? ஆணும் பெண்ணும் செவ்வாய் தோஷத்துக்கு உட்பட்டு சில பொது விதிகளுக்கு உட்பட்டு திருமண வாழ்க்கையில் திருமண பந்தத்தில் தங்களை இணைத்துக் கொள்ள வேண்டும் அல்லவா? அதற்கான சில பொது விதிமுறைகள் இருக்கிறது. அந்த பொது விதிமுறைகளைத்தான் தற்போது நான் தங்களிடம் பகிர்ந்து கொள்ளவிருக்கிறேன். அந்த பொது விதிமுறை என்பது முதலாவதாக செவ்வாய் தோஷம் சுத்தமாக இல்லாத ஜாதகம், இரண்டாவதாக செவ்வாய் தோஷம் இருந்து நிவர்த்தியாகக்கூடிய ஜாதகம், மூன்றாவதாக செவ்வாய் தோஷம் இருந்து நிவர்த்தி ஆகாத ஜாதகம். இந்த பொது விதிமுறையை அனைத்து ஜோதிடர்களும் கடைபிடித்து வருகிறார்கள். ஆண் ஜாதகங்கள் சார்ந்த வகையிலும் சரி, பெண்களினுடைய ஜாதகம் சார்ந்த வகையிலும் சரி இதை கடைபிடித்து வருகிறார்கள். சுத்தமாக செவ்வாய் தோஷம் இல்லாத ஒரு ஆண் ஜாதகத்தை சுத்த ஜாதகம் என்று கணக்கில் எடுத்துக்கொண்டு சுத்தமாக செவ்வாய் தோஷம் இல்லாத ஒரு பெண் ஜாதகத்துடன் திருமண பந்தத்தில் இணைக்கிறார்கள். இது ஒரு வகை. இவர்களுடைய வாழ்க்கையை பொறுத்தவரை செவ்வாய் தோஷம் சார்ந்த பாதிப்புகள் தங்களுடைய இல்லற வாழ்க்கையிலும் சரி, அடுத்து தலைமுறை சார்ந்த வகையிலும் சரி வருவதற்கான வாய்ப்புகள் கிடையாது. செவ்வாய் தோஷத்துக்குட்பட்டு தலைமுறை விருத்தியில் எந்த பாதிப்பும் கிடையாது. அதே போல ஒரு ஆண் ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் இருந்து நிவர்த்தியானால் செவ்வாய் தோஷம் இருந்து நிவர்த்தியாகக்கூடிய பெண் ஜாதகத்தை திருமண பந்தத்தில் திருமண வாழ்வில் இணைக்கிறார்கள். இந்த விஷயம் ஜோதிடர்களை தாண்டியும் பல ஆயிரக்கணக்கான பல லட்சக்கணக்கான ஜாதகர்களுக்கும் தெரிய வரும். அடுத்து மூன்றாவதாக செவ்வாய் தோஷம் இருந்து நிவர்த்தியாகாத ஜாதகம். இந்த செவ்வாய் தோஷம் சுத்தமாக இல்லாத ஜாதகம், இருந்து நிவர்த்தியாக கூடிய ஜாதகம், இருந்து நிவர்த்தியாகாத ஜாதகம் சார்ந்த வகையில் ஒரு பொதுவான ஒரு மதிப்பீடு செய்யும் போது இது என்னுடைய தனிப்பட்ட அபிப்பிராயமாகும்.
இந்த அபிப்பிராயத்தை மற்றவர்களிடம் புகுத்த நான் விரும்பவில்லை. எனக்கு தெரிந்த விஷயத்தை சொல்கிறேன். நூற்றுக்கு ஒரு சதவீத ஜாதகம் செவ்வாய் தோஷம் இல்லாத ஒரு ஜாதகமாக இருக்கும். ஆண்கள் தரப்பிலும் சரி, பெண்கள் தரப்பிலும் சரி. நூற்றுக்கு தொண்ணூத்தெட்டு சதவீத ஜாதகங்கள் செவ்வாய் தோஷம் இருந்து நிவர்த்தியாகக்கூடிய ஜாதகங்களாக இருக்கும். ஆண்கள் தரப்பிலும் சரி, பெண்கள் தரப்பிலும் சரி. செவ்வாய் தோஷம் இருந்து நிவர்த்தியாகாத ஜாதகம் நூற்றுக்கு ஒரு சதவீத ஜாதகமாக இருக்கும். ஆண்கள் தரப்பிலும் சரி, பெண்கள் தரப்பிலும் சரி. ஆக தற்போது மிக தெளிவாக தெரிந்திருக்கும் பெரும்பாலான ஜாதகம், அதாவது நூற்றுக்கு தொண்ணூத்தெட்டு சதவீத ஜாதகங்கள் செவ்வாய் தோஷம் இருந்து நிவர்த்தியாகக்கூடிய ஜாதகங்களாகத்தான் ஆண்கள் தரப்பிலும் சரி, பெண்கள் தரப்பிலும் சரி இருக்கும் என்ற முடிவுக்கு வர முடியும். உங்களை சார்ந்தவர்களில் இந்த கணக்கீடை நீங்கள் செய்து பார்த்தால் நூற்றுக்கு தொண்ணூத்தெட்டு சதவீதம் என்கிற கணக்கு சரியாக வரும். அல்லது மற்ற இரு வகைகளையும் தாண்டி இதற்கான ஜாதகங்கள் கூடுதல் எண்ணிக்கையில் இருக்கும். செவ்வாய் தோஷம் இல்லாத ஒரு ஆண் ஜாதகத்தை செவ்வாய் தோஷம் இல்லாத ஒரு பெண் ஜாதகத்துடன் இணைக்க வேண்டும் என்கிற அனுபவம் இருக்கிறது. இந்த செவ்வாய் தோஷம் இல்லாத ஜாதகம் என்பது ஆண்கள் தரப்பிலும் சரி, பெண்கள் தரப்பிலும் சரி ஒரு சதவீதம் தான் இருக்க முடியும் என்றும் நாம் சொல்லி வருகிறோம். அந்த வகையில் செவ்வாய் தோஷம் இருக்கிற ஒரு ஆண் ஜாதகத்திற்கு செவ்வாய் தோஷம் இல்லாத ஒரு பெண் ஜாதகத்தை இணைப்பதற்கு தேடி அலைய வேண்டியிருக்கும். இதே போல்தான் பெண்கள் தரப்பிலும் செவ்வாய் தோஷம் உள்ள ஒரு பெண் ஜாதகத்திற்கு செவ்வாய் தோஷம் இல்லாத ஒரு ஆண் ஜாதகத்தை இணைப்பதற்கு அதிகப்பட்ட நாட்கள் காத்து கொண்டிருக்க வேண்டும் அல்லது தேடி அலைய வேண்டியிருக்கும். செவ்வாய் தோஷம் இல்லாத ஆண் ஜாதகத்திற்கோ பெண் ஜாதகத்திற்கோ யோகமான நேரங்கள், திருமண யோகங்கள் இருந்தால் முதல் ஜாதகமே எடுத்த எடுப்பிலேயே முதல் ஜாதகமே செவ்வாய் தோஷம் இல்லாத ஒரு ஜாதகமாக அமைந்துவிடும். அதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. பெரும்பாலான செவ்வாய் தோஷம் இல்லாத ஆண் ஜாதகர்கள் அல்லது பெண் ஜாதகர்கள் அந்த செவ்வாய் தோஷம் இல்லாத ஆண் ஜாதகமோ பெண் ஜாதகமோ கிடைப்பதற்கு கூடுதலாக ஜாதகங்களை தேடி அலைய வேண்டியிருக்கும். செவ்வாய் தோஷம் இருந்து நிவர்த்தியாகக்கூடிய தொண்ணூத்தி எட்டு சதவீத ஜாதகங்கள் எடுத்த எடுப்பிலேயே கிடைத்துவிடும். திருமணத்திற்கான நட்சத்திர பொருத்தமும் இருக்கும், ஜாதக பொருத்தமும் இருக்கும், செவ்வாய் தோஷ பொருத்தமும் இருக்கும். செவ்வாய் தோஷ பொருத்தம் என்பது ஆண் ஜாதகத்திலும் செவ்வாய் தோஷம் இருந்து நிவர்த்தியாகிறது, பெண் ஜாதகத்திலும் செவ்வாய் தோஷம் இருந்து நிவர்த்தியாகிறது என்கிற பொதுவான ஒரு அனுமான முறைதான். இந்த செவ்வாய் தோஷம் இருக்கின்ற சதவிகித அளவு, இந்த தோஷம் நிவர்த்தியாகின்ற சதவிகித அளவு என்பது இங்கு நான் கூறிவிட முடியாது. அந்த பொதுவான விஷயத்திற்குட்பட்டு ஆண் ஜாதகத்திலும் செவ்வாய் தோஷம் இருந்து நிவர்த்தியாகிறது, பெண் ஜாதகத்திலும் செவ்வாய் தோஷம் இருந்து நிவர்த்தியாகிறது என்கிற பொது விஷயங்களை கூறி வருகிறோம். அந்த வகையில் முதல் ஜாதகத்திலேயே பொருத்தம் இருக்கும். பெரும்பாலான ஜாதகங்களை பார்த்தாலும் ஒப்பீடு செய்து பார்த்தாலும் பொருத்தங்கள் இருக்கும். ஆனால் அடுத்து அவர்களுடைய குடும்ப அமைப்புகளை பொறுத்து அந்த ஜாதகங்கள் திருமணத்தில் இணைவதும் தவிர்ப்பதும் அவர்களுடைய உள் விஷயங்களை பொறுத்ததாக அமையும். இந்த செவ்வாய் தோஷம் இருந்து நிவர்த்தியாகாத ஜாதகம் என்பது ஒரு சதவிகித ஜாதகமாக இருக்கும். இவர்களில் செவ்வாய் தோஷம் இருந்து நிவர்த்தியாகாத ஆண் ஜாதகம், செவ்வாய் தோஷம் இருந்து நிவர்த்தியாகாத பெண் ஜாதகம் சார்ந்த வகையில் மிகப்பெரிய தேடுதலுக்கு ஆளாக வேண்டியிருக்கும். ஏனெனில் பதினைந்து வகைகளில் உண்டாக்கக்கூடிய செவ்வாய் தோஷம் என்பது முப்பத்தி ஒன்றுக்கும் மேற்பட்ட வகைகளில் நிவர்த்தியாகிறது. அதிலும் நிவர்த்தியாகாத ஜாதகம் என்பது நூற்றுக்கு ஒரு சதவீத ஜாதகமாகத்தான் இருக்கும். அந்த ஒரு சதவீதம் என்பது மிக குறைவான அளவு அல்லவா, அதனால் அதற்காக தேடி அலைய வேண்டியிருக்கும். செவ்வாய் தோஷம் சார்ந்த பொதுவான திருமண விதிகளின்படி செவ்வாய் தோஷம் இல்லாத சுத்த ஜாதகமான ஒரு ஆண் ஜாதகத்தை செவ்வாய் தோஷம் இல்லாத சுத்த ஜாதகமான பெண் ஜாதகத்துடன் இணைக்கப்படுகிறது. செவ்வாய் தோஷம் இருந்து நிவர்த்தியாகாத ஒரு ஆண் ஜாதகத்தை செவ்வாய் தோஷம் இருந்து நிவர்த்தியாகாத ஒரு பெண் ஜாதகத்துடன் இணைக்கப்படுகிறது. இப்படியாக அந்தந்த பொது விதிகளின் அடிப்படையில் இணைக்கப்பட்ட அனைத்து ஜாதகங்களுக்கும் திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். புத்திர பேரும் சிறப்பாக இருக்கும். குழந்தைகளினுடைய உடல்நலம், ஆரோக்கியம், மனநலம் சார்ந்த வகையிலும் இந்த பாதிப்பும் வர வாய்ப்பு கிடையாது. செவ்வாய் தோஷம் என்பது இரத்த விருத்திக்குட்பட்ட, இரத்த பரிமாற்றத்துக்குட்பட்ட, இரத்த ஓட்டத்துக்குட்பட்ட டிஎன்ஏ சார்ந்த விஷயங்களில் வரக்கூடிய பலன்களாகும். இந்த டிஎன்ஏவை தாண்டியும் சிலருக்கு சில வியாதிகள் வர வாய்ப்பு இருக்கிறது. இந்த பரம்பரை வியாதிகளை தாண்டியும் சில வியாதிகள் வரும் அல்லவா, அதற்கெல்லாம் செவ்வாய் கிரகமோ செவ்வாய் தோஷமோ சம்பந்தப்படாது. தந்தையோ தாயோ பரம்பரை வியாதிக்கு உட்பட்டிருந்தாலும் பிறக்கக்கூடிய குழந்தைக்கு அந்த வியாதிகளையே இல்லாத நடைமுறை அனுபவம் இருக்கிறது. அதே போல தாய் தந்தையருக்கு பரம்பரை வியாதிகள் இல்லாத சூழ்நிலையில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பரம்பரை வியாதிகள் வரக்கூடிய விஷயமும் இருக்கிறது. இதுவெல்லாம் செவ்வாய் தோஷத்தையும் கடந்து வேறு பல கிரகங்களுக்கு உட்பட்ட பரம்பரை விருத்தி சார்ந்த உடல்நலம், மனநலம், ஆரோக்கியம் சார்ந்த பலன்களாகும். செவ்வாய் தோஷத்தை பொறுத்தவரை திருமணத்திற்கு அவசியமா என்பதையும், செவ்வாய் தோஷம் பார்க்காமல் திருமணத்தில் இணைய முடியுமா என்பதையும் ஒன்றுக்கு இரண்டு முறை யோசித்து தெரிந்து கொள்ள வேண்டும். செவ்வாய் தோஷத்தை தவிர்த்துவிட்டு திருமணம் செய்யலாமா, செவ்வாய் தோஷம் அவ்வளவு முக்கியமா என்று கேள்வி கேட்பவர்களும் உண்டு. முழுக்க முழுக்க செவ்வாய் தோஷம் சார்ந்த விஷயங்களை புறக்கணித்துவிட்டு திருமண வாழ்க்கையில் வாழ்பவர்களும் உண்டு. ஜோதிடத்தை யாரெல்லாம் நம்புகிறார்களோ அவர்களெல்லாம் செவ்வாய் தோஷம் சார்ந்த விஷயங்களுக்கு உட்பட்டு திருமண பந்தத்தை உண்டாக்கி கொள்வார்கள், உண்டாக்கி கொள்கிறார்கள். ஜோதிடத்தை யாரெல்லாம் நம்பவில்லையோ அவர்களெல்லாம் செவ்வாய் தோஷம் என்பது ஒரு விஷயமே கிடையாது என்கிற வகையில் திருமண பந்தத்தை உண்டாக்கி அடுத்தடுத்த தலைமுறையும் விருத்தி செய்து கொள்கிறார்கள். அவர்களும் நல்ல விதமாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். செவ்வாய் தோஷம் சார்ந்த வகையில் விழிப்புணர்வு தேவை. செவ்வாய் தோஷம் சார்ந்த வகையில் விழிப்புணர்வுக்கு உட்பட்டு முடிவெடுத்துக் கொள்ளுங்கள். செவ்வாய் தோஷம் சார்ந்த வகையில் போலியான கணக்கீடுகளின் அடிப்படையிலும் அல்லது மூட நம்பிக்கைக்கு உட்பட்டும் முடிவெடுத்து தங்களுடைய வாழ்நாளை வீணாக்கிக் கொள்ள வேண்டாம் என்றும் அறிவுறுத்தப்படுகிறீர்கள். ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் கிரகம் தனிப்பட்ட முறையில் நன்மைகளை வாரி வழங்குவதற்கென்று பரிகார முறைகள் இருக்கிறது. ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் மூலம் ஏற்படக்கூடிய தோஷங்களை குறைத்துக் கொள்ளக்கூடிய தற்காப்பு பரிகாரங்களும், ஜாதகத்தில் செவ்வாய் கிரகம் உண்டாக்கக்கூடிய யோக பலன்களை கூடுதலாக்கிக் கொள்வதற்கு அபிவிருத்தி பரிகாரங்களும் சொல்லப்பட்டிருக்கின்றன. செவ்வாய் பகவானுக்கான பரிகார தெய்வம் அருள்மிகு ஸ்ரீ முருகப்பெருமான். அருள்மிகு ஸ்ரீ முருகப்பெருமானை பல்வேறு வடிவங்களில் வணங்க வேண்டும். அருள்மிகு ஸ்ரீ முருகப்பெருமானை தனி தெய்வமாக இருந்தாலும் வணங்கிக் கொள்ளலாம். அருள்மிகு ஸ்ரீ வள்ளியம்மை தாயார், அருள்மிகு ஸ்ரீ தெய்வானை தாயார் சமேத அருள்மிகு ஸ்ரீ முருகப்பெருமானை தம்பதி சமேத தெய்வமாகவும் வணங்கிக் கொள்ளலாம். அடுத்து நவகிரகங்களில் உள்ள செவ்வாய் பகவானை வணங்கலாம். தனி சன்னதிகளில் உள்ள செவ்வாய் பகவானை வணங்கலாம். செவ்வாய் பகவானை ஸ்ரீ அங்காரகன் என்றும் அழைப்பார்கள். அப்படி ஸ்ரீ அங்காரகன் என்கிற பெயரில் உள்ள செவ்வாய் பகவானையும் வணங்கலாம். அடுத்து அருள்மிகு ஸ்ரீ மகா காளியம்மனை வணங்கியும் செவ்வாய் பகவானுடைய தோஷத்தை குறைத்து கொண்டு யோகத்தை அபிவிருத்தி செய்து கொள்ளலாம். அருள்மிகு ஸ்ரீ மகா காளியம்மன் என்பது அம்மன் சார்ந்த ஒரு வழிபாடாகும். குறிப்பாக காளியம்மன் சார்ந்த வழிபாடாகும். அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன் சார்ந்த வகையில் ஆக்ரோஷமாக இருக்கக்கூடிய ஸ்ரீ காளியம்மன் சார்ந்த தெய்வங்களும் இருக்கிறார்கள். யோக நிலையில் அருளக்கூடிய காளியம்மன் சார்ந்த தெய்வங்களும் இருக்கிறார்கள். ஆக்ரோஷம் என்பது போர்க்குணம் சார்ந்த வகையில், போர் புரியக்கூடிய வகையில், ஆவேசப்படக்கூடிய வகையில் சில கோயில்களில் காளியம்மன் வழிபாட்டில் இருக்கிறார். யோகத்துக்குட்பட்ட காளியம்மன் என்கிற வகையில் சாந்த நிலையில் அருளக்கூடிய, அனுக்கிரகத்துடன் அருளக்கூடிய வகையில் சில கோயில்களில் அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன் அருள் புரிந்து கொண்டிருக்கிறார். இப்படியாக அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன் சார்ந்த வழிபாட்டை செய்து கொள்ளலாம். ஆக்ரோஷமாக ஆவேசமாக இருக்கக்கூடிய காளியம்மன் சார்ந்த வழிபாடுகளை கோயில்களில் சென்று வழிபாடு செய்து கொள்ள வேண்டும். அனுக்கிரகத்துடன் சாந்த நிலையில் அருளக்கூடிய அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன் சார்ந்த தெய்வங்களை கோயில்களில் சென்றும் வழிபாடு செய்து கொள்ளலாம். அந்த தெய்வங்களுடைய தெய்வீக படங்களையும் வீட்டில் வாங்கி வைத்தும் வழிபாடு செய்து கொள்ளலாம். அனுக்கிரகமான சாந்தமான காளியம்மனுடைய படம் வீட்டில் வைத்துக் கொள்ளலாம் என்று நீங்கள் பிரியப்பட்டால் வீட்டில் வைத்து வழிபாடு செய்து கொள்ளுங்கள். அல்லது அத்தகைய காளியம்மன் தெய்வங்களையும் கோயில் சார்ந்த வழிபாட்டில் கலந்து கொள்ளுங்கள். அடுத்து ஸ்ரீ வீரபத்திரர் சார்ந்த வழிபாடு. அடுத்து ஸ்ரீ நாகசுப்பிரமணியர் சார்ந்த வழிபாடு. நாகசுப்பிரமணியர் என்பது வேம்பரசு மரத்தடியின் கீழ் நாகப்பிரதிஷ்டைகள் இருக்கும். அந்த நாகப்பிரதிஷ்டைகளில் சுப்பிரமணியனுடைய உருவம், முருகப்பெருமானுடைய உருவம் நாகத்தினுடைய படத்தில் இருக்கும். படம் எடுத்திருக்கக்கூடிய நாகத்தை பிரதிஷ்டை செய்திருப்பார்கள். அந்த படம் எடுத்திருக்கக்கூடிய நாகத்தின் நாகப்படத்தின் கீழ், நாகக்குடையின் கீழ் சுப்பிரமணியனுடைய முருகப்பெருமானுடைய உருவம் இருக்கும். அதை நாகசுப்பிரமணியர் என்று சொல்வார்கள். இத்தகைய நாகசுப்பிரமணியர் நாகப்பிரதிஷ்டைகளுக்கு உட்பட்ட சமேதராகவும் இருக்கிறார். சில ஆலயங்களில் தனி சன்னதிகளிலும் இந்த நாகசுப்பிரமணியர் அருள் புரிந்து கொண்டிருக்கிறார். ஏதோ ஒரு வகையில் நாகசுப்பிரமணியர் சார்ந்த வழிபாடை செய்து கொள்ளலாம். அடுத்து முருகப்பெருமானுடைய தெய்வீக படங்களில் அவருடைய காலடியில் நாகம் அசைந்து கொண்டு படம் எடுத்துக் கொண்டிருக்கும். அத்தகைய தெய்வீக படங்களை வைத்து வழிபாடு செய்தாலும் செவ்வாய் பகவானுடைய தோஷம் நிவர்த்தியாகி செவ்வாய் பகவானுடைய யோகங்களை கூடுதலாக்கிக் கொள்ளலாம்.
இப்படியாக பொத்தாம் பொதுவாக செவ்வாய் பகவான் சார்ந்த பரிகாரத்தை செய்து கொள்ளலாம். இதுவரை செவ்வாய் தோஷம் சார்ந்த வகையில் பல விஷயங்களை பகிர்ந்திருக்கிறோம். உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் கிரகம் தோஷமாக இருந்தால் தோஷம் ஏற்படாமல் தற்காப்பு பரிகாரமாகவும், யோகமாக இருந்தால் யோகம் கூடுதலாக கிடைப்பதற்கு அபிவிருத்தி பரிகாரமாகவும் சற்று முன் பரிந்துரைக்கப்பட்ட தெய்வ வழிபாடுகளை மேற்கொண்டு கூடுதல் நன்மைகளை பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என பரிந்துரை செய்வது அஸ்ட்ராலஜி டெம்பிள் ஜோதிடர் ரவி ரங்கசுவாமி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங். இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். அஸ்ட்ராலஜி டெம்பிளின் வீடியோக்கள் உங்களை உடனுக்குடன் வந்தடைய அஸ்ட்ராலஜி டெம்பிள் யூடியூப் சேனலை ஞாபகமாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.